ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes Pandian store season 2 ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் வர இருக்கு. நம்ம எல்லாரும் தங்கமயில் மாட்டிப்பாங்களோ மாட்டிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் படபடப்பா இருக்கும்போது அன்எக்ஸ்பெக்டடா இவ்வளோ சீக்கிரம் அரசி வந்து மாட்டிக்கிற மாதிரி ஒரு ட்ராக். நான் கூட வந்துட்டு சரவணன் பார்த்துட்டு இமீடியட்டாக சொல்ல மாட்டாரு, ஹைட் பண்ணுவாரு அப்படின்லாம் நினைச்சேன். பட் நேற்று ப்ரொமோலேயே நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கிட்டையும் வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லை, யாரு லவ் பண்றாங்க அப்படின்ற விஷயத்தையும் அங்கே வந்து தெரிவிச்சிட்டாரு குமரவேலா அப்படின்னு சொல்லி. ஸோ லவ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சா ஷாக்ல தான் இருந்திருப்பாங்க. பட் யார அப்படின்ற அந்த பர்சனும் தெரிஞ்ச பிறகுதான் நம்ம பாண்டியன் அப்பவுமே வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த சேடான அந்த எமோஷனான சீக்வன்ஸ் மழையில நனைஞ்சிட்டு அப்படியே போய் உடஞ்சி போய் கோவிலில் உட்கார்ற மாதிரி சீன் வருது. அதுதான் new director and new DOP, அதாவது நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1 டேரக்டர் அண்ட் டிஓபி இப்போ மறுபடியும் கம்பேக் கொடுக்குறாங்க பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல. அந்த மேக்கிங் வீடியோ ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தோம். நம்ம கூட தெரியாம ஓடி போய் கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டாங்களோன்ற அளவுக்கு நம்ம யோசிச்சோம். பட் இப்போதைக்கு ட்ரூத் மட்டும் ரிவீல் ஆகியிருக்கு. இன்னும் அந்த ஃபேமிலியில யாருக்கும் தெரியல, இந்த ஃபேமிலியில எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த ஹை வோல்டேஜ் எமோஷனல் ட்ராக் வந்து வருது அப்படின்றது இப்போ கிளியர் ஆயிடுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், 2 எபிசோட்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம டேவிட் அதாவது கொஞ்ச நாளே உங்களை காமிக்காம இருந்தாங்க. இவங்க வந்து ஒன் செகண்ட் கம்பேக் கொடுக்குற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அதாவது அவங்க பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்குற மாதிரி ஒரு சீனு. அதுலயுமே வந்து ஜோசியர்கிட்ட போய் கேட்கும் போது அவர் வந்து உங்களுக்கு சொந்தத்திலேயே பொண்ணு அமையும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம பாண்டியன் கிட்டே வந்து அவர் கேட்குறாரு, நம்ம அரசியை கேட்கணும் அப்படின்னு சொல்லி. அரசியவே என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்னன்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த உண்மைகள்லாம் தெரிஞ்ச பிறகு, அதாவது அவங்க லவ் ட்ரூத் ரிவீல் ஆன பிறகு பாண்டியன் வந்து அவசர அவசரமா அந்த பையனுக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க அரேஞ்ச் பண்ணுவாங்களோ அப்படின்னு ஒரு விஷயம். அப்படி அரேஞ்ச் பண்ணாலும் அது கல்யாணம் வரைக்கும் போகுமா, இல்ல அரசி வந்து குமரவேல தெரியாம ஓடி போய் மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி காட்டுவாங்களா அப்படின்ற விஷயமும் இருக்கு. ஸோ அப்படின்னா ஆல்ரெடி அவருடைய சன்னை காமிச்ச மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை, இனிமே தான் காமிக்க போறாங்க அப்படின்னா நான் கூட ஆக்டர் மகேஷ் வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தாங்க, நம்ம மீனா கூட வந்து டான்ஸ் பண்ற மாதிரி. ஸோ அவங்க தான் நியூ என்ட்ரியோ அரசிக்கு பேர் மாதிரி கொண்டு வந்து லாஸ்ட்டாக வேற மேரேஜ் பண்ணி வச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சேன். ஸோ அவர்கிட்டயுமே கேட்டதுக்கு அவர் வந்து ஜஸ்ட் அவருடைய சாங் வந்து பண்ணியிருக்காங்க, சிங்கிள் மியூசிக் ஆல்பம் ஒன்று, அதுக்கான ப்ரொமோஷனுக்காக தான் அவங்க வந்திருந்தாங்களாம். அந்த ரீல்ஸை தான் அவங்க வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்களே தவிர்த்து சீரியலில் ஆக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சீசன் 1லேயுமே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால ஒரு டவுட்டோட தான் நான் போய் கேட்டிருந்தேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மேபி சூன் வந்து ஒரு நியூ என்ட்ரி மாதிரி கொண்டு வந்து அரசிக்கும் அவங்களுக்கும் மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி லாஸ்ட்டாக அரசி வந்து கண்டிப்பாக சுகன்யா ஏதாவது கேடி வேலையெல்லாம் பண்ணி அந்த குமரவேல் கூட மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மேரேஜ் வந்து குமரவேல் கூட தான் நடக்குமா, இல்லை வந்து நம்ம ரிலேட்டிவ் பையன் ரீசெண்டாக சொன்னாங்க இல்லையா, ஸோ அவர் கூட கல்யாணம் நடக்குமா? உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.